என்ன பாட்டு?
ஹிந்தில பாடுறியா? ஆ, நல்ல பாட்டா பாடு.
என்ன பாட்டு? ஓ சப்பன்னக்கி ஹாயக்கி ரே ஹாயக்கி மேரே சப்பன்னக்கி ஹாயக்கி ரே ஹாயக்கி ஓ சுனியா மேல கீழே நான் சப்திக்கோ மேல நான் சப்திக்கோ
பாரு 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 பாரு. மேல என்ன சப்திக்கோ?
கீழே நான்
ஏய், அது என்ன பாட்டு இது?
சுன்னியா ஓ சுன்னியா.
ஏய்,
நீ இதெல்லாம் பாட்டு
மேல என்ன சப்திக்கோ கீழே என்ன சப்திக்கோ பாட்டு அடியாது. ஏய், நல்ல பாட்டா பாடுமா.
இது வேற பாட்டு. கிணச்சக்கார கூறி மனுஷனி ஊத்தி.
ஏய், எந்த தேசக்காரர்? ஐயோ, என் தாலி பாட்டு பாட போறாரு.
அது என்ன சாமி பாட்டு அப்படிதான் பாடுங்க. ஓ எல்லாரும் ஹிந்தி பாட்டு நம்மளுக்கு தெரியுது.
நல்ல பாட்டா பாருங்க, நல்ல பாட்டா பாடுறியா?
நல்ல பாட்டு.
ஆ,
ஓண்டே காக்கா கொண்டில காரி ரெண்டு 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 அச்சு வெள்ளம் கொண்ட காரி ரெண்டு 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 ஏலா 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 ஏலம்மா ஓலா ஓலா ஓலா. என்ன
பாட்டு பாடுற பாரு, ஒரு பாட்டு எங்க இருந்தா கண்டுபிடிச்சிருக்காங்க பாரு.
அது வாயில வந்த பாட்டு தான் பாடியா முடியும்.
நல்ல பாட்டா பாடு.
டிவிடினா நல்ல பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு.
எம்ஜிஆர் பாட்டு தெரியுமா?
ஆ சரி.
ஆ, பாடு.
நான் மாந்தோப்பில் நின்று அவன் மாம்பழங்கள் இருந்தான். அதை கேட்டால் அவன் கொடுக்கவில்லை. ரெண்டு குட்டை வேணும்.
ரெண்டு பொட்டை கேட்டாங்க.
என்ன சாமி எது சொன்னாலும் குட்டை குட்டை சொல்.
பாடு பாடு. அருமையான பாட்டு
அருமையான பாட்டு அது நாங்க புதுசா அது வேணும்.
ஆ ஆ அந்த பாட்டு பாடிட்டு ஆடி பாடி கொண்டு நம் நாட்டு மக்கள் எல்லாம் உட்காந்துருக்காங்க. அப்படியே எனக்கு போட்டு அந்த கூட போ, சரியா?
அப்படியா?
பாடட்டுமா?
நாங்க புதுசா.
ஓஹோ.
எங்க ரெண்டு பேரும் தானே அரே சாமியா, அரே கோயில குட்டிக்கா சாமியா, அரே என்ன பாட்டு சாமியா. ஓ ஹரே ஹாவலி ஹாவலி ஹாவலி.
ஆவலே ஆவலே ஆவலே. அரே காசு இருந்தா போடு, உங்க குழந்தை குட்டி நல்லா இருக்கு. என் கூட்டி மூஞ்சி பார்த்து வீட்டுக்கு போங்க எல்லாரும்.
அருமையான அன்பர்களே, நண்பர்களே, நாராயண உலகத்தில்
ஓ, துட்டு இருந்தா போடு சாமி.
கூடிய அருமையான கிராமத்தில் எழுந்துள்ள விநாயகர் பெருமானுடைய கருணையினாலும் நம்முடைய குலசாமி குல தெய்வங்களாலும் மாரியாத்தாருடைய அனுகிரகத்தினாலும் கொடுத்து கொண்டாடப்பட்ட கிருஷ்ணார்ப்பணம் அருமையாக எங்களுக்கு நல்ல அழைப்பு வாரி கொடுத்து ஐயா டைரக்டர் ஹரி ஐயா அவர்களுடைய துணையும் கொண்டு, நன்றி.
நீ நல்லா இரு. ஓ எக்கா. ஓ ஹாலியா. ஓ ஹோ. துட்டு இருந்தா போடு சாமி. இல்ல குழந்தை குட்டி நாய் உங்ககிட்ட பால் முட்டி வாங்கணும்.
ஒரு மனுஷனுக்கு தன் நம்பிக்கை இருந்தால் சாதனைக்கு மேல் சாதனை அந்த மனிதன் செய்து கொண்டே போகலாம். ஆதரவும் ஆசீர்வாதமும் இருந்தால் இந்த உலகத்தில் எதையும் நம்மால் சாதிக்க முடியும் என்பது உண்மை என்று சொல்லிக்கொண்டு நல்ல தங்கா சரித்திரம் என்ற அருமையான ஒரு சரித்திர கதை இந்த காட்சியோடு நரிக்குறவர் வேடத்தோடு நாங்கள் நிறைவு செய்ய காத்திருக்கிறோம். தாய்மார்கள் எல்லாம் நல்ல அன்பையும் ஆதரவையும் கொடுத்து நல்லபடியாக வாழ வேண்டும். வாழ்.